Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் ஹசீப் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் Periyar திடலில் வந்திருக்கிறார், மாலை போட்டு போயிருக்கிறார். பத்திரிகையாளர்கள் பெருசா யாரும் கவர் பண்ண மாதிரி தெரியல. அந்த செய்தியே வந்து நம்ம ஊடகத்துக்கே ரொம்ப தா தாமதமாக தான் வந்து சேருது. என்ன திடீர்னு இப்படி ஒரு ரகசியமா வந்துட்டு ரகசியமா போறார்? பெரியாருக்கு மாலை போறதுல என்ன ரகசியம் இருக்குது?
இதை நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், இன்னைக்கு பாஜக வைக்கக்கூடிய கருத்து, அதற்கு வந்து இவர் எதிர்வினை ஆற்றுவது, இதெல்லாம் ஒருபுறம். அந்த அரசியலுக்குள்ள நான் போக விரும்பல. நான் ரொம்ப சிம்பிளா சொல்ல வேண்டிய விஷயம், விஜய் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு பயம். ஒரு கேள்வி எழுப்புவாங்க, அதற்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய தேவை வந்துடும், நம்மளால பதில் சொல்ல முடியாது அப்படின்ற அடிப்படையில தான் இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கு அப்படின்றத நான் இதை பார்க்கிறேன். மற்றபடி இன்னைக்கு பாஜக வந்து விஜய் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் இருக்குல்ல, நீங்க வந்து விநாயகர் சதுர்த்தி அன்று வந்து வாழ்த்து சொல்லலை, இன்னைக்கு Periyar அவர்களுக்கு வந்து மாலை போட்டிருக்கீங்க, பெரியாருக்கு மரியாதை செலுத்திருக்கிறீங்க, அவருடைய பிறந்த நாளை ஒற்றி நீங்க வந்து இந்த மரியாதை செலுத்திருக்கிறீங்க. இந்த கேள்வியை tamilisai soundararajan அவர்கள்லாம் வச்சிருக்கிறாங்க.
அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வந்து திமுகவுடைய இன்னொரு கட்சியா தான் நீங்க வரீங்க, நீங்க தேசியத்தின் பக்கம் வாங்க எல்லாம் கூப்பிட்டுருக்குறாங்க.
ஆனா உண்மையிலே பார்க்க போனா விஜயினுடைய அரசியல் ஆஹ் அந்த நகர்வை பார்க்கும் பொழுது திமுக எதிர்ப்பு அரசியல், அதிமுக வாக்கு வங்கி அவர் வந்து தனதாக்கி கொள்வதற்கான ஒரு முயற்சி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு திராவிட அரசியலினுடைய வழித்தோன்றல் தான் நான் அப்படின்னு அவர் முடிவு செய்து அதை நோக்கி நகரணும்னு அவரை சுற்றி இருக்கிறவங்க விரும்புறாங்க. விஜய் விரும்புறாரா? விஜயினோட அந்த அளவுக்கு விஜய்க்கு இதை பற்றியான புரிதல் இருக்கா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்வி.
தம்பிகள்லாம் வந்து அண்ணன் வந்து சீமானை தலைவராக ஏற்றுக்கொண்டுதான் அவர் வந்து வராரு, அண்ணனை மாதிரியே பண்றாரு எல்லாமே எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எந்த வகையில் அண்ணன் மாதிரி பண்றாங்க?
திராவிட சாயலே இல்லாம தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறாரு.
அப்புறம் எதுக்கு இப்ப பெரியாருக்கு வந்து மரியாதை செலுத்துறாரு?
அதான் அதிர்ச்சியில இருக்கிறாங்க, என்ன கருத்து சொல்றதுன்னு தெரியல.
சரி, அது அது இந்த விவாதத்தை வந்து வேறு பக்கம் நகர்த்தும். நம்ம இன்னைக்கு பேச போறது விஜயை பற்றியோ சீமானை பற்றியோ, பாஜக விஜய் எப்படி பார்க்குது, திமுக விஜய் எப்படி பார்க்கிறது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது தமிழ்நாட்டினுடைய பத்திரிகையாளர்கள், தமிழ்நாட்டினுடைய பத்திரிகையாளர்களினுடைய அந்த ஒரு பாரம்பரியம், பகுத்தறிவு பாரம்பரியம், நம்ம அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும். எதையும் பகுத்துணர்ந்து பேசக்கூடிய நபர்கள் எழுப்பக்கூடிய கருத்து, அந்த கருத்து வந்து ஒரு ஒவ்வாத கருத்து, பெருவாரியான மக்களை பாதிப்படைய செய்யக்கூடிய கருத்து அப்படின்றத புரிந்து கொண்டு அந்த இடத்திலேயே எதிர்கேள்வி எழுப்பக்கூடிய நபர்கள், அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்துல தான் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் வந்திருக்கிறாங்க. இப்ப நீங்க நீங்க கேட்டீங்கல்ல, பொதுவா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இது மாதிரியான ஒரு தலைவர்களுடைய பிறந்த நாள், தலைவர்களுடைய நினைவு நாள், இந்த சமயங்கள்ல ஒரு அரசியல் கட்சி அந்த தலைவருக்கு மரியாதை செலுத்தணும்னு விரும்பும் போது அந்த அரசியல் கட்சி தரப்புல இருந்து ஒரு பொது அறிவிப்பு வரும். என்ன அறிவிப்பு வரும்?
பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுப்பாங்க.
நாங்க இந்த இடத்துல இந்த கட்சியினுடைய தலைவர் மாலை அறிவிக்க போகிறார், கட்சியினுடைய நிர்வாகிகள் கலந்து கொள்ளணும், தொண்டர்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதற்கு கட்சி நிர்வாகிகளை அழைக்கிறோம், எதுக்கு தொண்டர்களை அழைக்கிறாங்க? அந்த குறிப்பிட்ட தலைவர், அந்த தலைவரை வந்து இந்த கட்சி போற்றுகிறது, அந்த தலைவரினுடைய கொள்கைகளை இந்த கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கின்றது, அவர் வழியில் நடப்பதற்கு இந்த கட்சி விரும்புகிறது. அப்போ இந்த விஷயத்த நாங்க பொதுவெளியில் அறிவித்து விட்டு செய்கிறோம் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு தவெக ஆஹ் விஜய் அவர்கள் இன்னைக்கு யாருக்கிட்டையுமே சொல்லாம, குறைந்தபட்சம் கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட யாரும் வரல. அதாவது ஒரே ஒரு ஒன்னு ரெண்டு நிர்வாகிகளை தாண்டி அதான் ஆனந்த் அவர்கள் வராரு, இன்னொருத்தர் வராரு, மற்ற யாருமே கிடையாது.
ரெண்டு பேர் கூட வராங்க, புஸ்ஸி ஆனந்த் வராரு, கூட ஒருத்தர்.
அப்போ ஏன் வந்து அறிவித்து இந்த விஷயத்தை செய்யல அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப சிம்பிள். விஜய் அவர்கள் வந்து ஒரு ஐந்து நிமிடம் பத்திரிகையாளர்கள் மத்தியில நின்று பத்திரிகையாளர்கள் கேட்கிற ஒரு இரண்டு கேள்வி, இந்த கேள்விக்கு அவர் சரியாக பதில் சொல்லிவிட்டார். சரியான விடை கிடையாது, சரியான விடை அளிக்கணும் அந்த மாதிரியான கேள்வி கிடையாது. அவருடைய கருத்தை, அவர் எந்த கொள்கையை சார்ந்திருக்கிறார், அவருக்கு கட்சி ஒன்று தொடங்கியிருக்கிறார், அந்த கட்சிக்கு கொள்கை இருக்கும், கொள்கையை மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு, கொடிக்கோட விளக்கத்தை கூட மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு, அது இருக்கட்டும். பட் ஆனா அவருக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, அறிவி அறிவிக்கக்கூடிய அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் அந்த கட்சியினுடைய கொள்கை என்னன்னு அந்த கட்சியினுடைய தலைவருக்கே தெரியாமலா இருக்கும். கட்சியை ரெஜிஸ்டர் வேற பண்ணிட்டாங்க. அப்போ கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்றது அவருக்கு இன்ன வரைக்கும் தெரியாமலா இருக்கும். இல்லைன்னா அதுல என்ன ரகசியம் இருக்குதா ஏதாவது ஒண்ணு? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுல்ல.
கட்சி கொள்கையில என்னங்க ரகசியம்?
குறைந்தபட்சம் ஆமா, குறைந்தபட்சம் இன்னைக்கு Periyar குறித்த கேள்வி எழுப்பப்படும். பெரியாருடைய பிறந்த நாள், பிறந்த தினத்தன்று நீங்க இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, பெரியாரை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்களுடைய கட்சி பெரியாரை எப்படி பார்க்கிறது இப்படின்ற அடிப்படையான கேள்விகள் தான் கேட்ப கேட்கப்படும். அதை தாண்டி இன்னைக்கு கூடிய அரசியல் சூழல் குறித்த கேள்விகள் எழுப்பப்படலாம். அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும் பட்சத்துல இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டிய தேவை இருக்கு. நீங்க சொல்றது வந்து பத்திரிகையாளருக்கு சொல்ற பதில் கிடையாது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்து.
இந்த கட்சிக்காரங்களுக்கும் சேர்த்து தான் சொல்ல போறாரு.
ஆமா ஆமா, அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், தமிழக வாக்காள பெருமக்கள், இவர்கள் தானே நீங்க வாக்களிக்கப்பட்டு, இவர்கள் வாக்களித்து தான் நாளைக்கு நீங்க வந்து ஒரு நீங்க யோசிக்கக்கூடிய அந்த பொறுப்புகள் எல்லாம் போய் உட்கார போறீங்க. அப்ப அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் அல்லவா இந்த மாதிரியான விஷயத்தை. அப்போ இன்னைக்கு விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை தவிர்த்ததே வந்து தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள், தமிழகத்தினுடைய இந்த பாரம்பரியம், தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, இவர்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. இது எந்த வகையிலையும் வந்து மற்ற மாநிலத்தை சேர்ந்த, குறிப்பாக வட வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை நம்ம இதுல தான் பார்க்கலாம். இன்னைக்கு குறிப்பா பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எப்படியாக மாறி இருக்கிறார்கள் அப்படின்றத விட ஒப்பிடும் பொழுது ரொம்ப ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதற்கு மிக சிறந்த உதாரணம் சமீபத்தில் nirmala sitharaman அவர்கள் கோவை வந்ததுக்கு பிறகு அவர் நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்பு, அதை கூட நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். இந்த மாதிரி பல உதாரணங்கள் இருக்குது. இதே பத்திரிகையாளர் சந்திப்பை nirmala sitharaman அவர்கள் மற்ற மாநிலத்தில், குறிப்பாக அவர்கள் ஆளக்கூடிய அந்த மாநிலத்தில் நடத்தி இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரியான கேள்விகள் முதல்ல எழுப்பப்பட்டிருக்குமா அப்படின்றதுதான். இவர்கள் இல்லாட்டினா பாஜக எங்கு பலமாக இருக்குது சொல்றாங்களா, அந்த ஹிந்தி பெல்ட் அந்த ஏரியாவில் போய் இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை அவர்கள் நடத்தும் போது இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை எழுப்புவதற்கான எண்ணம் முதல்ல அந்த பத்திரிகையாளர்களுக்கு வருமா அப்படின்றதுதான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு எண்ணமே வந்திருக்காது. இப்போ சென்னையில் வந்து இல்லாட்டினா கோயம்புத்தூர்ல வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பை அவர் நடத்தும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்து அப்படின்றது அதில் இருக்கக்கூடிய பிழையை இன்னைக்கு தைரியமாக சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடத்துல பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் நடக்குது.
மற்ற மாநிலங்களில் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. போற போக்குல ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஏதோ டெய்லி கலவரம் நடக்கிற மாதிரி, எல்லாரும் அடிச்சுட்டு செத்துட்டு இருக்க மாதிரி, தின தினசரி ஒரு இடத்துல வந்து சாதி சண்டை நடந்துகிட்டு இருக்க மாதிரி, பள்ளி குழந்தைகள்லாம் வந்து கத்தி எடுத்துட்டு சுத்திட்டு இருக்க மாதிரி, இதெல்லாம் நடக்காமலாம் இல்லை, இதெல்லாம் நடக்குது. இந்த விஷயங்கள் நடக்காமலாம் கிடையாது. ஆனா இது எதுவோ இதுதான் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு வழக்கம், தமிழ்நாட்டில் இது எப்பி இது வந்து சாதாரண நடைமுறை அப்படின்ற மாதிரி அவர் பேசும் பொழுது அன்னைக்கு பத்திரிகையாளர்களுக்கு நிச்சயமாக அந்த இடத்துல கேள்வி கேட்கணுன்ற ஒரு எண்ணம் வருதுல்ல. எங்க மேடம் மணிப்பூர்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழு எழுப்பப்படுதுல அந்த இடத்துல. கேள்வி
உடனே நீங்க மணிப்பூருக்கு போயிருவீங்களே.
அந்த கேள்வி எழுப்பப்படுற எண்ணம் எங்க இருந்து வருது? அதான் நான் இங்க சுட்டி காட்ட விரும்புறேன். இப்ப விஜய் இதை பார்த்து தான் பயப்படுறாரு, ரஜினி இதை பார்த்து தான் பயந்தாரு. ஐயோ அப்படின்னு தலை சுத்துதுன்னு ஓடினாரு ரஜினி. விஜய் இன்னைக்கு அதை பார்த்து தான் பயப்படுறாரு. அப்போ இன்னைக்கு நிர்மலா சீதாராமனிடம் அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை எழுப்பணும்னு இதே மாதிரி கதையை அவர்கள் போய் கர்நாடகாவில் பேசியிருந்தாலும் சரி, மகாராஷ்டிராவில் பேசியிருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசத்துல பேசியிருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட கேள்வி எதிர்கேள்வி எழுந்திருக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டவுட் தான். இப்ப தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட ஒரு கேள்வி எழுப்பப்படுதுல, அப்போ இந்த இப்படிப்பட்ட ஒரு கேள்வி எழுப்பப்படுவதற்கு இங்க என்ன சிறப்பான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கு தமிழ் சமூகமே வந்து இப்படியாக பழக்கப்பட்டிருக்கு, கேள்வி எழுப்ப பயிற்றுவிக்கப்பட்டிருக்கு, பகுத்தறிவோடு சிந்திப்பதற்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கு. அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் இந்த கேள்வி எழுது. நீங்க சொல்வது தவறு, நீங்க இப்படி பேசுறது தப்பு, நீங்க யாராக வேணா இருக்கலாம், இந்தியாவினுடைய நிதியமைச்சராக கூட இருக்கலாம், ஆனா இந்தியாவினுடைய நிதியமைச்சராக இருந்து கொண்டு நீங்க இப்படி பேசலாமா என்ற எண்ணம் அப்படின்றது எதிரில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளருக்கு எங்கிருந்து வருது? அப்போ இந்த பாரம்பரியத்திலிருந்து தான் வருது. இப்ப இரண்டாவது முறை அவர்கள் வந்து இன்னொரு press meet அதே நடத்துறாங்க. அப்ப அந்த பிரஸ் மீட்ல அவங்க சொல்றாங்க முத்ரா லோன் பத்தி. முத்ரா லோன்னா என்னன்னே தெரியாத நபர்கள் கிட்ட வேணா அப்படிப்பட்ட கதையை விட்டுட்டு அவங்க போகலாம். இப்ப தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் கிட்ட அப்படியாக அவங்களால தப்பிக்க முடியாது. அவங்க என்ன சொன்னாங்க முத்ரா லோனை பத்தி?
முப்பது லட்சம் கோடி இந்தியா முழுக்க கொடுத்துருக்குறோம். தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் குரோர் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் கொடுத்துருக்குறோம். அப்படி மூணு லட்சம் கோடி கொடுத்துருக்குறோம். கோவைக்கு வந்து இருபது லட்சம் பேருக்கு வந்து கொடுத்துருக்கோம். மொத்தம் முப்பத்தி நாலு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. இருபது லட்சம் பேர் கொடுத்துட்டீங்களான்னு கேட்டாங்க.
nirmala sitharaman பேசிய அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்பர்ஸ், இந்த நம்பர்ஸை சொல்லிட்டு போகும்பொழுது எதிரில் உட்காந்துருக்கவங்களால புரிந்து கொள்ள முடியாது. அவங்க நினைச்சிட்டாங்க அப்படி, எதிரில் உட்கார்ந்துருக்கவங்க யாரு, அவங்களுக்கு என்ன புரிய போகுது, சொல்றா அடிச்சு விட்றா நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டோடைய ஒட்டு ஒட்டுமொத்தமான மக்கள் தொகையே கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடி இருக்குமா, அதிகபட்சம் ஏழரை கோடி.
ஏழரை கோடி வெளியே இருந்து வந்தவங்க எல்லாம் சேர்த்து எட்டு கோடி.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல அவங்க இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலை. ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பு படி ஏழு கோடி இருபது லட்சம், இன்னைக்கு வந்து எட்டு கோடி ஆயிருக்கலாம்னு கூட வச்சுக்கலாமே ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய கணக்குகளுடைய எண்ணிக்கை, முத்ரா லோனுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ற கணக்கு தான் ஐந்து கோடி ஐம்பது லட்சம்.
இப்போ ஒட்டுமொத்தமாக மக்கள் தொகையில மூன்றுல இரண்டு பகு பகுதி பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து முத்ரா லோனை கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி மூணு பேர் கடன் வாங்கிட்டாங்க.
வீட்டுல நாலு பேர் இருக்கிறாங்கன்னா மூணு பேர் வாங்கிட்டாங்க.
முதல்ல முத்ரா லோன்னா என்ன? சிறு குறு தொழில் செய்யறாங்கல்ல, ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்குறாங்க, அவங்களுக்கு அவர்களுடைய தொழிலையோட உதவி செய்வதற்கு, அவங்க தொழில் தொடங்குவதற்கு உதவி செய்வதற்கு, தொடங்கிய தொழிலை வந்து சிறப்பாக செய்வதற்கு உதவி செய்வதற்கு அரசு கொடுக்கக்கூடிய ஒரு கடன்.
எம்எஸ்எம்இ
அது வந்து முத்ரா தனியாக அவங்களுக்கு ஒரு கணக்கு தொடங்கி அந்த கணக்குல அந்த கடன் கொடுக்கப்படும், அதுல மானியம்லாம் வழங்கப்படும் அரசு தொடர்பாக. அப்போ ஒரு நபர், அப்போ இந்தியா தமிழ்நாட்டை மட்டும் அவங்க சொல்ற கணக்கு எடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும் சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ஐந்து கோடி ஐம்பது லட்சம் பேரா?
ஐந்து கோடி அறுபது லட்சம் பேர்.
ஐந்து கோடி அறுபது லட்சம் பேரா? எவ்வளவு பாருங்க. அப்ப எதிரில் இருக்கிறவங்க யாருன்னு நினைச்சு இவங்க இந்த கணக்கு சொல்றாங்க. அதே மாதிரிதான் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மொத்த மொத்தமே மக்கள் தொகை முப்பத்தி நாலு லட்சம்.
அங்க ஸ்கூலுக்கு போற பசங்க எல்லாம் தொழில் செய்யற மாதிரி கணக்கு வருது.
அதான் தமிழ்நாட்டே வெறும் கோயம்புத்தூர் எடுத்துக்கங்க, முப்பத்தி நாலு லட்சம் இருபது லட்சம் பேருக்கு வந்து கணக்கு தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபது லட்சம் பேருக்கு கணக்கு தொடங்கப்பட்டிருக்கா, பதிமூணாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா. யாருக்கு கொடுத்தாங்க?
ஆனா பணம் போயிருக்குதுன்னு சொல்றாங்களே.
இப்ப இன்னொரு விஷயம் அதுல இருக்குது என்னன்னா, அந்த பத்திரிகையாளர் எதன் அடிப்படையில் அந்த கேள்வியை முன்வைக்கிறார் அப்படின்னா, நீங்க ஒட்டுமொத்தமாக முப்பத்தி நாலு லட்சம் மக்கள் தொகையில இருபது லட்சம் பேருக்கு கணக்கு தொடங்கப்பட்டிருக்கு, பதிமூணாயிரத்தி சில்லற கோடி வந்து நீங்க கணக்கு இது கொடுத்துருக்கீங்க, லோன் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற போது உண்மையிலேயே பயனாளர்களுக்கு இது போய் சேர்ந்ததா? அந்த கேள்வியில தான் இந்த கேள்வியை வைக்கிறாரு அவரு.
ஆமா, அதெல்லாம் அந்த டவுட்டே அதான். அது
அந்த டவுட்டே அதுல இருந்து தான் வருது. அப்ப அந்த டவுட் வந்து பத்திரிகையாளருக்கு எதிரில் உட்கார்ந்துருக்கவங்க யாரா இருந்தா என்ன, நிர்மலா சீதாராமனா இருந்தா என்ன, இல்ல வேற யாரா இருந்தா என்ன, நிதி அமைச்சர் ஒரு கணக்கு கொடுக்குறாங்க. அப்போ இது தொடர்பான கேள்வியை எழுப்ப வேண்டியது. ஏன்னா இந்த கடனை வந்து அவங்க கொடுக்கறது எதுல இருந்து கொடுக்குறாங்க? மக்கள் கொடுக்குற வரி பணத்துல அதை வச்சுதானே வந்து திருப்பி மக்களுக்கு நீங்க கடனா கொடுக்குறீங்க. அப்ப நீங்க எங்களுக்கு அக்கௌண்டபிள், நீங்க பதில் சொல்லணும். அப்ப யார் யாருக்கெல்லாம் நீங்க கடன் கொடுத்துருக்கீங்க, யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்கீங்கன்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப தமிழ்நாட்டுல ஐந்து கோடி அறுபது லட்சம் பேருக்கு கடன்னா யாருக்கு கொடுத்தீங்க நீங்க இவ்வளவு பெரிய தொகையை? அப்ப இந்த கேள்வியை அந்த இடத்துல அறிவுபூர்வமாக அவர்கள் சொல்லக்கூடிய கணக்கை அப்படியே வாங்கி கொள்ளாம ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுதிட்டு போய் அதை ஒரு செய்தியா வெளியிடாம, நீங்க சொல்றதுல இவ்வளோ பிரச்சனை இருக்கே, இவ்வளவு குறைபாடு இருக்கே, இது ஏற்றுக்கொள்ள மாதிரி இல்லையே. அந்த வார்த்தையை நீங்க கவனிக்கணும். பத்திரிகையாளர் எழுப்பிய வார்த்தை, இதை நீங்க சொல்றது வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்லையே மேடம்.
ஆஹ் டபுள் செக் பண்ணிட்டு தான் சொல்றேன்னு சொன்னாங்க.
அதுக்கு இன்ன வரைக்கும் டபுள் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதை அது ரொம்ப அழகா அவங்க சுட்டி காட்டுறாங்க.
பெரிய ஊழலை ஒரு ஒரு வார்த்தையில அம்பலப்படுத்திட்டார்.
ஆமா ஆமா ஒரு இடத்துல வந்து என்ன சுட்டி காட்டினாங்க, தமிழ்நாட்டை போற போக்குல நீங்க அசிங்கப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி பேசுனா நாங்க பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். தமிழ்நாட்டு மக்களினுடைய வரி பணத்தை நீங்க எடுத்து வாரி வழங்கியிருக்கிறீங்க, அதையும் நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். யாருக்கு வழங்கியிருக்கிறீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அதில் அதையும் பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்றதுல எழுப்பக்கூடிய விஷயம்தான். இன்னைக்கு ஒண்ணு நடந்திருக்கு. இன்னைக்கு tamilisai soundararajan அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு. அவங்க வந்து போற போக்குல இன்னைக்கு விஜயை பற்றி அவர்கள் பேசும் பொழுது விஜயும் அட்லாஸ்ட் திருப்பி இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தினுடைய வழித்தோன்றல் மாதிரி அவர் காமிச்சுக்கிறாரு, நாங்க ஒரு வித்தியாசமா இருப்பாருன்னு நினைச்சோம், அவர் இப்படியெல்லாம் ஆயிட்டாரே அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு கேள்வி எழுது, நீங்க இவ்வளவு விமர்சனம் வைப்பது அப்படின்றது, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் அதற்குன்னு வந்து ஒரு கொள்கை இருக்கு, அந்த அந்த வழியே இன்னைக்கு விஜய் பின்பற்றுகின்றாரோ அப்படின்ற ஒரு அச்சம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம், விஜய் மாறலாம் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த கருத்தை சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளர் அந்த கேள்வி எழுப்புறாங்க, நீங்க இந்த திராவிட அரசியல் பற்றி நீங்க ஒரு இவ்வளோ விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, இந்த விமர்சனம் வைப்பதற்கு காரணம் நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்க இப்படி ஒரு விமர்சனம் வைப்பதற்கு காரணம் தமிழ்நாட்டுல மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்ட்டு யாரையும் கொலை பண்ணாம இருக்கிறாங்கல்லே அதுக்காகவா? அதோடு போல தமிழ்நாட்டுல இங்க வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படலையே அதற்காகவா? அதற்காக தான் இந்த கோபமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேள்வியை கேட்ட உடனே தமிழிசை சவுந்தரராஜனுடைய முகம் வந்து ஒரு மாதிரி மாறி போய், ஐயோ நாங்க எங்களுடைய அரசியல் கட்சி, எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் ஒருங்கிணைத்து செய்யக்கூடிய அது மாதிரி ஏதோ சொல்லி மழுப்புறாங்க. அது ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா அவங்க தொடர்ந்து ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய இந்த கருத்தியலின் அடிப்படையில இயங்குவது அப்படின்றது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்றது மாதிரி சொல்றது சொல்லக்கூடிய வகையில அதை விளங்க வைக்கக்கூடிய வகையில பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளருக்கு ஒரு கேள்வி எழுது, இப்போ நீங்க மற்ற மாநிலங்களோ ஒப்பிடும் பொழுது நீங்க முன்வைக்கக்கூடிய அந்த பிளவுவாத கருத்து இருக்குல்ல, மக்களை பிளவுபடுத்தக்கூடிய கருத்து இருக்குல்ல, அதை விட ஒன்றும் மோசமாக இல்லை இல்ல தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டில் இன்னைக்கு திராவிட மாடல்னு சொல்றாங்க, இதுல விமர்சனங்கள் இருக்கு, விமர்சனம்லாம் இல்லாமலாம் கிடையாது. இந்த மாடல் எல்லாருக்குமானதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலயும் சில குறைபாடுகள் இருக்கு, அதிருப்திகள் இருக்கு, அது இல்லாம சொல்லல.
இருக்குது, அதிருப்திகள் இருக்குது. நம்ம கம்பேரிட்டிவ்லி பெஸ்ட்.
ஆனா இவங்க வந்து ஒப்பிடக்கூடிய மாடலோடு பார்க்கும் பொழுது இது மிக சிறந்த மாடல், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளருக்கு ஒரு விஷயம் புரியுது, நீங்க என்ன திமுக விமர்சனம் பண்றீங்க, அதிமுக விமர்சனம் பண்றீங்க, அந்த வழியில் போகக்கூடிய அந்த வழியில் போவதாக கருதப்படக்கூடிய விஜய் விமர்சனம் பண்றீங்க, சரி ஓகே, அப்போ உங்களுடைய வருத்தம் என்ன? தமிழ்நாட்டுல மாட்டுக்கறியின் பேர்ல இன்னைக்கு மக்கள் கொலை கொலை செய்யப்படவில்லை, இன்னைக்கு வந்து வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படவில்லை, அதுதான் உங்க வருத்தமா அப்படின்ற கேள்வி முன் வைக்கிறாங்க. இந்த மாதிரி கேள்விய வேற மாநிலங்கள்ல எதிர்பார்க்க முடியுமா? எதிர்பார்க்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அப்போ இன்னைக்கு இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் இந்த அளவுக்கு விழிப்போடு இருப்பதற்கு காரணமும் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் பாரம்பரியம். இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். இன்னொரு உதாரணத்தை கூட சொல்லலாம். நான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து ரிப்போர்ட்டராக ஒர்க் பண்ண சமயம், அந்த டைம்ல எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு சமயம் தான் நினைக்கிறேன். shankaracharya அவர் விஜயேந்திரர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு தனியார் நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுது. தொடக்கத்துல எல்லாருமே எந்திரிச்சு நிக்கிறாங்க, இவர் மட்டும் எந்திரிச்சு நிக்காம உட்கார்ந்துருக்கிறாரு.
வீடியோ எல்லாருமே எடுக்கிறாங்க. இதே வந்து இன்னொரு மாநிலத்துல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அந்த மாநிலத்தினுடைய மாநில பாடல் ஒலிக்குது, எல்லாருமே வந்து எந்திரிச்சு நிக்கிறாங்க. இவர் வந்து சாமியார்ல இவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவருக்கான அமைக்கப்பட்ட அந்த மேடையில உட்கார்ந்துருக்கிறாரு, ஆஹ் மேடையில உட்கார்ந்துருக்கிறாரு.
இருப்பதிலே உயரமான மேடை.
இப்போ ஒரு ரிப்போர்ட்டர் அந்த மாநிலத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன எண்ணம் தோணும்? நான் நினைக்கிறது உத்தரப்பிரதேசத்துல நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை மத்திய பிரதேசத்துல நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அதை எப்படி அணுகுவாங்க? நான் உங்ககிட்ட கேட்கிறேன் இந்த கேள்வி.
அவர் அரசியலமைப்புக்கு மேலானவர், எல்லாத்துக்கும் மேலானவர், அவர் இருக்கலாம்.
ஆஹ் ஒரு சாதாரண, ஆமா அவரு சாமியார், அவருக்கு வந்து எந்திரிச்சு நிக்கணுன்ற அவசியமா கிடையாது அப்படின்ற மாதிரி எண்ணத்துல தானே அதை அணுகியிருப்பாங்க.
ஆமா, அணுகலாம்.
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் அந்த இடத்தில் இருந்த பத்திரிகையாளர்களுக்கு அப்படி தோன்றவில்லை. அவர்களுக்கு அது வித்தியாசமா படுது. நீங்க யாரா வேணா இருங்க, தமிழ்தாய் வாழ்த்துக்கு வந்து நீங்க மரியாதை செலுத்த வேண்டும், எல்லாரும் எந்திரிச்சு நிற்கும் போது நீங்களும் எந்திரிச்சு நிற்க வேண்டும்.
எட்டு கோடி மக்களின் உணர்வு அது.
இந்த அரசியல் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் பாரம்பரியம் ஊட்டிய அறிவு அது. அவர்கள் பகுத்தறிவோடு சிந்திக்கிறார்கள். அதன் அடிப்படையில தான் அது நடக்கக்கூடியது தவறு அப்படின்றத அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. இதே நிகழ்ச்சி இன்னொரு மாநிலத்தை நடந்திருந்தா இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்றத கூட வெளியில கொண்டு போய் சொல்லணும், இதை செய்தியாக்கணும் அப்படின்ற எண்ணமே மற்றவர்களுக்கு வந்திருக்குமானா வாய்ப்பு இல்லை. நான் குறிப்பா அந்த பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அந்த கவு பெல்ட் ஏரியாவை பத்தி பேசிட்டு இருக்கேன். அந்த ஏரியால அப்படி தோன்றிருக்கவே தோன்றி இருக்காது. நாங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாம் முட்டாள்கள் அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. பட் அங்க இருக்கக்கூடிய அரசியல் பாரம்பரியத்தின் அடிப்படையில் அது செய்தி இல்லை அப்படின்றத அவங்க முடிவு செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு அந்த அங்க இருக்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்கிறது, அப்ப இங்க இருக்கிறவர்களுடைய நிலைமை எப் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு மேன்மை அடைந்திருக்கிறது, அதை நம்ம பார்க்கணும்ல. அப்ப அதை செய்தியாக்குறாங்க, வெளியில வெளியில சொல்றாங்க இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது செய்தி அப்படின்னு உணர்றாங்க. இங்க ஒரு தவறு நடந்திருக்கு, இது வந்து ஒரு செய்தி, இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உணர்ந்து அதை செய்தியாக்குறாங்க.
அதை எக்ஸ்போஸ் பண்றாங்க, விவாதம் வருது, பதில் சொல்றாங்க.
அது விவாதமாகுது. கடைசியில அடுத்த திமுக அரசு அமைந்த உடனேயே முதல் கட்டமாக அவங்க செஞ்ச விஷயம் தமிழ்தாய் வாழ்த்து பாடும் பொழுது எல்லோரும் எழுந்து நிற்கணும் அப்படின்றது ஒரு அரசாணையாக பிறப்பிக்கிறாங்க. அது நடக்குது. அப்போ அந்த செய்தியே வெளியாகாம இருந்திருந்தா இந்த அரசாணை வந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குமா? அப்போ ஒரு இடத்துல ப்ரொஆக்டிவா ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு செய்தியாளர் செயல்படுவது அப்படின்றது ஒட்டுமொத்த சமூகத்தில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துது, அது எப்படிப்பட்ட பலனை கொண்டு வந்து சேர்க்குது? நிர்மலா சீதாராமனிடம் அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. மேம், என்னால அதை ஏற்றுக்கொள்ள முடியலையே மேம், அந்த கேள்வி, அந்த வார்த்தை தான் என்னை வந்து உண்மையிலேயே ரொம்ப பாதிப்புடைய செய்தி. இதே மாதிரியான ஒரு வார்த்தையை இன்னொரு செய்தியாளர், இன்னொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர் பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்தணும்னு அவங்க யோசிப்பாங்களா முதல்ல? என்னால அதை ஏற்றுக்கொள்ள முடியலையே மேம், நீங்க சொல்ற நம்பர்லாம் வந்து உண்மைக்கு புறம்பானதாகவும் என்னுடைய பகுத்தறிவுக்கு ஒவ்வாத வகையிலும் அது இருக்குதே. அதான் அவர் அவங்க சொல்ல விரும்புறது, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க சொல்ற நம்பர் எல்லாம் அப்படி இருக்குதே அப்படின்றது. அதே மாதிரிதான் இது. எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க, பாடப்படுவது தமிழ் தாய் வாழ்த்து, மாநிலத்தினுடைய பாடல், எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் யாரா இருக்கட்டும், பட் எப்படி உட்கார்ந்துருக்கலாம்? இந்த எண்ணம் எங்கிருந்து வரும்?
இது இந்த இந்த எண்ணம் தவறா? உண்மையில் எல்லோரும் சமம் அப்படின்னு நீங்களும் தானே பேசுறீங்க. எல்லாரும் எல்லாத்துக்குமே சமம். உண்மையிலேயே அவர் எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு ஒரு மாற்றுத்திறனாளியான நபராக ஒருவர் இருந்திருந்தா நிச்சயமா அதை பற்றி யாருமே கவலைப்பட்டிருக்க, ஒரு மிகப்பெரிய வயது முதிர்ந்தவர் எழுந்து நிற்க முடியாதவராக இருந்தாலும் கூட யாரும் கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க, அதை செய்தியாக்கணும்னு கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க.
யாரும் கேட்க போறது இல்லை.
பட் எல்லாம் செய்ய முடியும், ஏன் செய்யாம உட்கார்ந்துருக்கிறாரு? தமிழ்நாட்டு பாடலுக்கு, மாநில பாடலுக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இதுவா? அந்த எண்ணம் வருது இல்ல. அடுத்து அந்த ஜிஓ பாஸ் பண்ணாங்கல்ல, அதற்கு பிறகு ஒரு சுதந்திர தின நிகழ்வோ இல்ல குடியரசு தின நிகழ்வோ எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை சரியா, ஆர்பிஐயோடைய ஒரு நிகழ்ச்சி, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, சென்னையில இருக்கக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில பத்திரிகையாளர்கள்லாம் போறாங்க. ஜிஓ பாஸ் பாஸ் பண்ணதுக்கு பிறகு அதே மாதிரி தமிழ் தாய் வாழ்த்து போடப்படுது. ஆர்பிஐயோட ஊழியர்கள் எந்திரிச்சு நிக்காம உட்காந்துருக்காங்க. பத்திரிகையாளர்கள் அந்த இடத்துல கேள்வி எழுப்புறாங்க, எங்க தமிழ் தாய் வாழ்த்து போடுறாங்க உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்க மத்திய அரசு ஊழியர்கள் அப்படின்னாங்க.
இது தமிழ்நாடு, அப்புறம் எதுக்கு தமிழ் தாய் வாழ்த்து போடுறீங்க, உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க அந்த இடத்துல. அதுக்கு பிறகு வேற வழி இல்லாம இந்த ஆர்பிஐ ஊழியர்கள் போய் விளக்கம் கொடுக்க, தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த அந்த விவகாரம் பெருசாச்சு. அந்த இடத்துல எழுப்பப்பட்ட ஒரே ஒரு கேள்வி, யார் எழுப்பிய கேள்வி? தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்வி. அந்த கேள்விக்கு வேற வழி இல்லாம ஆர்பிஐ தரப்புல வந்து போய் விளக்கம் கொடுக்குற அளவுக்கு ஆச்சு அந்த விஷயம். அப்ப யோசிச்சு பாருங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு பத்திரிகையாளர்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மட்டும் நான் சொல்லலை, தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் இருந்து வர்றவங்க தானே பத்திரிகையாளர்கள். அப்ப தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கே இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் இருக்குது. இந்த பாரம்பரியம் எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னா, பகுத்தறிவுக்கு மீறிய விஷயங்கள், சூப்பர்ஸ்டிஷியஸா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போ அதே தானே நடந்துச்சு இப்போ சமீபத்துல இந்த மகாவிஷ்ணு வந்து போய் பள்ளிகள்ல பேசின விஷயமாக இருக்கட்டும். அப்ப மகாவிஷ்ணு போய் பள்ளிகள்ல பேசும் பொழுது இந்த விஷயம் மிகப்பெரிய தவறு அப்படின்றத உணர்ந்து அதை வந்து ஒரு செய்தியாக்கணும், அதற்கு உடனடியாக எதிர்வினையாற்றணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசே முன் வருது அப்படின்னா இது எதன் அடிப்படையில வருது, எதன் அப்படி அடிப்படையில நடந்துச்சு? இதே விஷயத்தை அப்படியே கொண்டு போய் நான் மறுபடியும் சொல்றேனே, மகாராஷ்டிராலயோ இல்ல உத்தரப்பிரதேசத்திலேயோ ஆஹ் மத்திய பிரதேசத்திலேயோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இதே மாதிரி ஒருத்தர் வராரு, ஆன்மீக சொற்பொழிவாளர். அவர் வந்து சொல்றாரு, நாம ஒரு காலத்துல மந்திரம் சொன்னா பறந்தோம், மந்திரம் சொன்னா மழை பெஞ்சுது, நெருப்பு மழை பெஞ்சுது அப்படின்னு பேசுறாரு. இன்னைக்கு நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்களா, அதுக்கெல்லாம் காரணம் வந்து நீங்க முற்கால போன ஜென்மத்துல செய்த பாவம் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்த அங்க இருக்கக்கூடிய சமூகம் எப்படியாக அணுகி இருக்கும்?
ஆமா உண்மைதானே, இயல்பு தானே.
ஆமா, ரொம்ப சாதாரணமா கடந்திருப்பாங்க.
ஆமா அவங்களே அப்படி நினைக்கிறவங்க தானே, போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணோமோ.
ஆமா, ரொம்ப சாதாரணமா கடந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட சமூகத்துல அங்கு இதே மாதிரி யாரோ ஒருத்தர் ஒரு கேள்வி எழுப்புறாருன்னா அந்த கேள்வி எப்படியாக அமுக்கப்பட்டிருக்கும்? ஆசிரியர் வந்து எழுப்பினார்ல ஒரு கேள்வி, மாற்றுத்திறனாளி ஆசிரியர், பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர், அவர் எழுப்புன மாதிரி ஒரு கேள்வியை அங்க எழுப்பியிருந்தாங்கன்னா அவர் தான் இன்னைக்கு செய்தியாயிருப்பாரு. எப்படியாகனா நேர்மறையாக இல்லை, எதிர்மறையாக செய்தியாக இருப்பார். இங்கு அவர் எப்படியாக செய்தியானார்? நேர்மறையாக செய்தியானார். பா, எப்படி கேள்வி எழுப்புனீங்க? அப்போ இன்னைக்கு நிர்மலா சீதாராமனிடம் எழுப்பிய கேள்வி இருக்குல்ல, இது மணிப்பூரா? இப்போ நீங்க பேசுவது மணிப்பூரா? நீங்க சொல்றது வந்து என்னால ஏற்றுக்கொள்ள முடியலையே மேடம். அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க யோசிக்கிறது வந்து இங்கு மாட்டுக்கறி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு எந்த படுகொலையும் நடக்கல, இங்க இருக்கக்கூடிய எந்த வழிபாட்டு தலங்களும் இடிக்கப்படலை, அதுதான் உங்களுடைய வருத்தமா? இந்த மாதிரி கேள்வியினுடைய தொடர்ச்சி தான் சங்கர் எழுப்பிய அந்த கேள்வி. ஆசிரியர் சங்கர்
நித்யானந்தா மேட்டரே பார்ப்போம். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாரு, போட்டு கும்மு கும்முன்னு விளக்கம் கொடுக்க தான் வந்தாரு அவரு.
தமிழ் தாய் வாழ்த்து போடும்போது உட்கார்ந்துருக்கிறாங்கன்ற ஒரு எண்ணம் உதிச்சது உதிச்சதுல இது எல்லாமுமே அதான். இதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இதுதாங்க உங்களுக்கு பிரச்சனை. நாளைக்கு இன்னைக்கே விஜய் வந்து போய் பெரியாரினுடைய நினைவிடத்துல வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு இன்னைக்கு மரியாதை செலுத்தணும்னு போறாரு. எது அவரை அதை நோக்கி செலுத்துது?
அது இங்க உள்ள பாரம்பரியமாயிருச்சு.
அவர் எப்படி இந்த பாரம்பரியத்திலிருந்து விலகி நீங்கள் போனீங்கன்னா இங்க அரசியல் செய்ய முடியாது, வாய்ப்பே கிடையாது அப்படின்றதுதான்.
அதுங்க
அப்போ இந்த பாரம்பரியத்தை உடைக்கணும், இந்த பாரம்பரியமே தவறு அப்படின்றத இந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும், அடுத்து வரக்கூடிய தலைமுறையிடம் எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு புறத்துல பாஜகவும் இன்னொரு புறத்துல நாம் தமிழரும் இந்த வேலைகளை செய்து கொண்டிருப்பதை நம்மளால பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. அவங்களுக்கு கிளை கழகங்களாக பலரும் இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பட் அதையும் தாண்டி இது அப்படி அவ்வளவு எளிதாக நீங்க இதை தலைகீழாகலாம் மாற்ற முடியாது. டென்ட்டை ஏற்படுத்துறதுக்கு நீங்க விரும்புறீங்க, பட் அந்த அதையெல்லாம் வந்து பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்து சரி செய்வதற்கான வேலைகள் இன்னொரு புறத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இங்க அடிப்படை அப்படியாக இருக்கு. அந்த அடிப்படை வந்து அவ்வளவு எளிதாக மாறாது அப்படின்றதான் நம்ம கவனிக்கணும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதா இருந்தது. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேர்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.